பத்து வருஷத்துக்கு முன்னாடி குறைஞ்சபட்ச சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா, அதிகபட்ச சம்பளம் இருபதாயிரம் ரூபா இருக்கு. ஆனா இப்போ குறைஞ்சபட்ச சம்பளம் அதே ரெண்டாயிரம் ரூபா தான். ஆனா அதிகபட்ச சம்பளம் ரெண்டு மூணு லட்சத்துல போயிட்டு இருக்கு. இந்த ஊரு ரெண்டு லட்ச ரூபா வாங்குறவனுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டு இருக்கு சார். சார் மொத்தம் இந்த ஊர்ல எத்தனை பேர் சார் இருப்பாங்க சொல்லுங்க? ஒரு அறுபது எழுபது லட்சம் பேர் இருப்பாங்க சார். நான் என்ன சென்சஸ் கணக்கா சார் கேட்டேன்? இந்த ஊரில் இருக்கவன் மொத்தம் ரெண்டே பேர் தான் சார். புரியல? ஒருத்தன் ஸ்பென்சர் பிளாசாக்கு உள்ளே இருக்கவன், ஒருத்தன் ஸ்பென்சர் பிளாசாக்கு வெளில இருக்கான். சத்தியம் தேட்டருக்கு உள்ளே இருக்கவன், சத்தியம் தேட்டருக்கு வெளில இருக்கவன், ஏடிஎம் சென்டருக்கு உள்ளே இருக்கவன், ஏடிஎம் சென்டருக்கு வெளில இருக்கவன், வெளில இருக்கவன் நம்மால். சார் கிரெடிட் கார்டு வாங்கிட்டீங்களா சார்? டெபிட் கார்டு வாங்கிட்டீங்களா சார்? ஹோம் லோன் வாங்கிட்டீங்களா சார்? அதை தூக்கி இதில் போட்டிங்களா சார்? இதை தூக்கி அதில் போட்டிங்களா sir? Sir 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 sir. பாவம் சார். இந்த வாழ்க்கை, வசதி, சந்தோஷம் இதெல்லாம் இந்த எம்பிஏ படிக்கிறவன், எம்சிஏ படிக்கிறவன், அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படித்தவன், டாக்டருக்கு படித்தவன், இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தானே சார்? எங்களுக்கெல்லாம் கிடையாதா சார்? நான் ரெண்டாயிரம் ரூபா பத்தலன்னு சொல்ல சார், பசி கொடுமை பட்னின்னு சொல்ல சார், பிச்சை கேட்கல சார். ஆனால் இந்த பணக்காரன் பண்ணுற கலப்படம் இருக்குல்ல சார், அதான் சார் தாங்க முடியல. மனிதர் லோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை நீ உண்டானான் பாரதி. அதான் சார் நடக்குதுங்க.